என்ன சம்மந்தி இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? ஏதோ எங்கள் போராத காலம் எங்களுக்கு வேலை இல்லை, காசு கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு வரலான்ட்டு வந்தார். ஆனால் வந்த இடத்துல நீங்கள் சம்மந்தின்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் தான் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி கோமதி சத்தம் கேட்டு வெளில வராங்க. என்னாச்சு சம்மந்தி, வாங்க வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட பேசிட்டு நான் வந்து டீ காஃபி குடிச்சிட்டு போகிறதுக்காக நான் வரல, நான் செம கோவத்தில் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு தெரியாமல் தான் கேட்குறேன், உங்கள் முன்னாடி தானே வச்சு தானே அவருக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் தானே கடையில் வந்து மளிகை கடையில் வந்து வேலை பாருங்கன்னு சொல்லி சொன்னீங்க, நாங்களே வரேன்னு சொன்னோமா? அப்படி வந்த மனுஷங்கிட்ட அங்கே ஏதோ ஒரு சின்னதாக ஒன்று ரெண்டு தப்பு பண்ணத்தான் செய்வார். பார்த்து அவர்கிட்ட சொன்னீங்கன்னா, பக்குவமாக சொன்னீங்கன்னா அவரு வந்து புரிஞ்சுக்க போகிறாரு. அதை விட்டுட்டு அங்கே கஸ்டமர்ஸ் எல்லாம் இருந்தாங்களா எல்லாத்துக்கு முன்னாடி வச்சு திட்டி வைக்கிறாரு, இவர் என்ன சின்ன குழந்தையா, என்னதான் இருந்தாலும் சம்மந்தி தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் அங்கே நடக்கல. அவர் வந்துட்டு நானும் கடையில் இல்லை, வேறு யாருமே இல்லை, மளிகை ஜாமானெல்லாம் கேட்டிருக்காங்க, எடுத்தும் கொடுத்துட்டாரு கரெக்டாக. ஆனால் வந்து கணக்குக்கு சொல்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபா கிட்ட வந்து 500 ரூபா ஜாமானத்துக்கு 120 ரூபா வந்து கம்மியாக வாங்கிட்டாரு. வந்து பார்த்தா கணக்கு வந்து தப்பாக இருந்தது. அதனால தான் சரி இப்படிலாம் இல்லைங்க, இப்படி கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள், கணக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். இதுவும் நான் பக்குவமாக தான் கேட்டேன், என் பசங்கிட்டலாம் நான் பேசுகிற மாதிரி கூட நான் பேசல. இதுக்கு நீங்கள் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுமே எங்கள் சம்மந்தி, ஒரு 120 ரூபா தானே, ஏன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், இவர் சம்மந்திக்கு ஒரு 120 ரூபா புறமாட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, திரும்ப மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது பெரிய விஷயத்தில் பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ண முடியும், வேலை செய்கிற இடத்துல இப்படி தாங்க இருக்கும் முன்ன பின்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, அப்போ நீங்கள் இது மாதிரி தான் இருப்பீங்க, இப்படி தான் இருப்பீங்க, இப்படி தான் நடந்துக்குவீங்க, அப்படி தானே சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சரவணனுக்கு செம கோவம் ஆகுது. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் அப்பாட்ட வந்து பேசிட்டு இருக்கிறீங்க, எங்கள் அப்பாட்ட இது மாதிரி கேள்வி கேட்குறதுக்குலாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் எதுக்கு வந்து இங்கே வந்து வேலைக்கு வந்து மாமா வந்தார் ஃபஸ்ட்டு, எனக்கு அதுலேருந்து எனக்கு அதுவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை எப்படி சொல்கிறீங்க, நாங்களே வரேன்னா சொன்னோம், நாங்கள் வந்துட்டு கதிர் தம்பியோடைய ஆஃபீஸில் வேலை இருக்குமான்னு தான் இவர்கிட்ட கேட்டுருந்தோம், இவர் தான் மளிகை கடையில் வந்து வேலை செய்யுங்கன்னு சொன்னார். சரி போனால் போதும், சரி கேட்டதுக்கு அவரும் சொல்லிட்டாரு, நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லி மதிப்பு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணால் கடைசியில் இப்படியெல்லாம் வந்து வச்சு மானத்தை வாங்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சரவணன். இதை பார்த்துட்டு பாண்டியன், நீ கொஞ்சம் அமைதியாக இரு பாண்டியன், நான் பேசிக்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இரு, உனக்கு என்னதான் இருந்தாலும் அவங்க வந்துட்டு பொண்ணு அவங்க வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்திருக்க, உனக்கு அத்தையும் மாமாச்சு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, இது பேசி மனஸ்தான் வந்து பண்ணிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆமாம்ப்பா, இவங்கிட்ட தானே, இவங்கிட்ட இப்படி பேசினா தான்ப்பா வேலைக்காகும், இவங்கிட்டெல்லாம் வந்து பணிவாக பேசுகிறோம்னா இவங்க தலைமையில ஏறி உட்காந்துட்டு மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை உங்கள் பேச்சே சரியில்லை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலை பார்த்துட்டே இருக்காங்க. என்ன மயிலு, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அம்மாவை அப்பாவை இப்படி கேவலப்படுத்திட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம், பெற்று வளர்த்துறதுக்கு இப்படி தான் பண்ணுவியே நீ, அவங்க அப்பா கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க இருக்கா, மாப்பிள்ளை எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, நீ ஆனால் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, அவளுக்கு தெரிஞ்சிருக்குது அப்பா வந்து பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவ கேள்வி கேட்காம இருப்பாளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா பற்றியில் உங்கள் மாமியார் சேர்த்து பேசுகிறாங்க. எல்லாரும் சேர்த்து குடும்பமே சேர்ந்து எங்களை அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு எத்தனை நாளாக வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க, பொண்ணையும் கொடுத்துட்டு நாங்கள் அசிங்கப்படணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சம்மதி, யாரும் இங்கே வந்துட்டு அசிங்கப்படுத்தணும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிலாம் எதுவும் பண்ணல. அவர் யதார்த்தமாக கடையில் ஒரு தப்பு நடந்தும் சொல்ல பார்த்துருக்காரு. அதை வந்து உங்கள் வீட்டில் அவர் வந்து சம்மந்தி வந்து தப்பாக புரிஞ்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அவர் வந்துட்டு யாரையுமே திடீர்னு உடனே எல்லாம் எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு குறையெல்லாம் சொல்லவும் மாட்டார், தப்புன்னு சொல்ல மாட்டார். அந்த மனுஷனுக்கு மனசு கஷ்டமாக இருந்திருக்கு. அது இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை நடந்திருக்கும் போல இருக்குது. இன்றைக்கி தான் மனசு இல்லாமல் வந்து அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, சம்மந்திக்கிட்ட நீங்களே போய் கேட்டு பாருங்கள், நான்லாம் அப்படிலாம் சொல்லலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா அவர் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க இப்படி நீங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பாருங்க, மாமா வந்து 10 நாளாக வேலைக்கு வந்துட்டு இருந்தார்ல, அதுக்கான சம்பளத்தை எங்கள் அப்பா கொடுத்துருவாரு. இனிமேல் அவர் இங்கே வரவே வேண்டாம், வேறு பக்கம் வந்து ஊரில் எங்கேயும் வேலை இல்லையா என்ன, வேறு பக்கம் போக சொல்லுங்கள், இங்கே வர வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் இங்கே பாரு, உங்கள் மாப்பிள்ளை எப்படி பேசிட்டு இருக்காருன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அம்மா அவர் சொல்கிறதும் கரெக்டு தானம்மா, எதுக்குமா வந்து பொண்ணை கொடுத்த இடத்துல வந்துட்டு இப்படி வந்து வேலை பார்க்க வரணும், நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, உனக்கும் குடும்ப நிலைமையெல்லாம் தெரியும், இருந்தாலும் நீ கூட ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டே. நாங்களே வந்து ஏதாவது வந்து வயிற்ற வாயை கழுவணும்னு சொல்லிட்டு ஏதாவது நாங்கள் வேலை செஞ்சாலும் உனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நீ எங்கே வேணால் ஊர் உலகத்தில் எங்கே வேணால் வேலை செய்ய, இங்கே கரெக்டாக வந்து எதுக்கு மாமா கடையிலேயே நீ வேலை செய்யணும், சொந்தத்துக்குள்ளே அதுவும் நெருங்கிய சொந்தத்துக்குள்ளே வந்துட்டு நீ வந்து இப்படியெல்லாம் வேலை செய்ய வரலாமா சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில்கிட்ட பாண்டியன் சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு மயில் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கம்மா ஏதோ தெரியாமல் இருந்துச்சு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவரை வர சொல்லுங்கள், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா வர வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு அது சங்கடம் உங்களுக்கும் சங்கடம் எங்களுக்கும் சங்கடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அப்படி டேரெக்டாக சொல்லுங்கள், உங்களையெல்லாம் இங்கே வேலைக்கு வச்சுக்க முடியாது அப்படிங்கிறத டேரெக்டாக சொல்லியிருக்கலாம்ல, அதுக்குள்ளே எதுக்கு இப்படி தேவையில்லாமல் வந்துட்டு கணக்கு தெரியாது அது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்படி தலையை சுற்றி மூக்க தொடுற கணக்காக வந்து நீங்கள் அவர் வந்து வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து இப்படிலாம் திட்டணும். இப்போது புரியுது எனக்கு, நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்க என்னங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ரொம்ப கோவப்படுறீங்க தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. ஆமாம்மா, உங்களுக்கு என்னம்மா, நீங்கள் காசு பணம் வசதியோடு இருக்கீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள்லாம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கோம், அப்புறம் எங்களை வந்து எது வேணால் நீங்கள் சொல்லாமல எங்களை கேட்குறக்கு ஆள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அப்படியே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. அவ வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, நீ கிளம்புமா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு போய் மட்டும் என்னடி ஆக போகுது, நீ எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்போ நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரவணன் சொல்கிறாங்க, ஆமாம் நீ படிச்சிருக்கீல்ல, போய் ஏதாவது கம்பெனியில் வேலை பார்த்து அந்த சம்பளத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டில் கொடுத்து நீ சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பார்த்தோன்னு வந்துட்டு அப்படி வந்து ஒரு மாதிரி முழிக்கிறாங்க மயில். தெரியுதில்ல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரியுதில்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணெல்லாம் வேலைக்கு போய் அந்த பணத்தில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்ணுன்ட்டுல எந்த ஒரு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் எங்கள் தேவையில்லாத தூரம் பேசிட்டு இருக்கிறீங்க, அதான் போக வேண்டியதானே வேலைக்கு, அவள் போக வேண்டியதானே, அவள் தான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் தேவையில்லாத பிரச்சனையோட தேவையில்லாத பிரச்சனையை வந்து ஜாயின் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தேவையான பேசக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு வார்த்தை ரெண்டு பேத்துக்கும் முத்தி போயிடுது. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லித்தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அம்மா வந்துட்டு சரிக்கு சரி நின்றுருக்காங்க. இதை பார்த்துட்டு மயிலாம்மா நீ கொஞ்சம் அமைதியாக போமா, பிரச்சனை பெருசாயிர மாட்டிருக்கு, நீ கொஞ்சம் அமைதியாக போமா, ஏமா இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சுடி, நீ வந்து இப்போ உனக்கு நல்ல வசதியான வீட்டில் வந்து வாக்குப்பட்ட, அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்துட்டு நீ எங்களை கண்டுக்க போகிறதும் கிடையாது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறதும் கிடையாது. சரியான காரியவாதிங்கிறது இப்போ தான் தெரியுது. இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் கேட்குறாங்க, என்னடா என்னமோ வந்து மறைச்சிடும் மறைச்சிடும் ஏதோ பேசிட்டு இருந்தேன், என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு மயிலோடைய அம்மா அடிச்சு விழுந்துட்டு சொல்கிறாங்க. இதை சொல்கிறத பார்த்தாவே ஏதோ இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்துட்டு, டேய் என்னடா என்னமோ மறைக்கிற மாதிரி தெரியுது, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மயில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலைங்க அத்தை, அவர் என்னத்துக்காக இப்படி பேசினாருன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நடிக்கிற மயில் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உடனே வந்து சரவணன் சொல்கிறாங்க. அப்போ நீயே சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இவங்க பொய் சொல்லி தான் இவங்க பொண்ணவே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பொய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, இவ 2 டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே படிக்கவும் வைக்கல, ஒன்றும் வைக்கல, இவளும் படிக்கவும் இல்லை. 10ஆம் கிளாஸோட பார்த்தா ஸ்கூல் ஆண்டவே இல்லை, அவள் காலேஜுக்கெல்லாம் போகவே இல்லை. 10ஆம் கிளாஸோடு வந்து நின்றுருக்குறா. ஆனால் வந்து எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. இதை சொல்லாமல் தான் வந்துட்டு இவ இங்கே இருந்துட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லாமல் ஹோட்டலுக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் வந்து என் ஃப்ரெண்டோட சாப்பிட போகலான்ட்டு போனேன். அப்போ தான் வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்கிறத நான் பார்த்தேன். என்னடா இவ்வளோ நடந்திருக்கும் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நானே இவன் மேலே செம்ம கடுப்பில் இருந்தேன். அதான் அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருந்தேன் கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே வரலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோன் மேலே ஃபோன் பேசி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் பிடி கொடுக்கவே இல்லை. அதனால தான் கடைசியாக வந்துட்டு பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ குடும்பமே சேர்ந்து நாடகமாகி வீட்டுக்குள்ளே வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் என் மனசு பூரா வந்து குழந்தை குழந்தைன்னு பேசி என் மனசையே மாற்றி வச்சுருந்தா. அதுக்கப்புறம் இப்போ தான் எல்லாமே தெரியுது பொய்ன்னு சொல்லிட்டு. என்னென்ன வேலை தன்னோட குடும்பமே ஒரு ஃப்ராடு குடும்பம். இதில் வேறு நம்ம கடைக்கு வேறு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அப்பா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அவங்க ஃபேமிலியே சேர்ந்து நம்ம கடையே சேர்ந்து அப்படியே வந்து மொட்டை அடிச்சுட்டு போயிடலான்னு முடிவு பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பாங்க. எமகாத குடும்பமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இதுக்கு மேலே வந்து மரியாதை இல்லை. நீங்கள் ஏதோ எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறனால நீங்கள் பேசுறதுக்கு எதுவும் நான் திரும்ப பேசாமல் போகிறேன். ஆனால் அதுக்காக வந்துட்டு இவ்வளோ தூரம் இல்லை எங்களை கேவலப்படுத்தி பேசணும்னு எந்த அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு உடனே வந்துட்டு மயிலுக்கும் கோவம் வருது. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் சொல்லுங்கள், என் குடும்பத்தை பற்றிலாம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு கோவம் வந்து திட்ட வராங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, விடுடா, அதான் நடந்து முடிஞ்சிருச்சேடா, கல்யாணம் ஆயிடுச்சு, இனி என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தான் அவங்க தலைமையில ஏறி உட்காந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மாப்பிள்ளை போதுங்க மாப்பிள்ளை, இதுக்கு மேலே எங்களை அசிங்கப்படுத்த வேண்டாம். அதான் சொல்லிட்டீங்கல்ல, இந்த நாங்கள் வந்து கடைக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தையும் நாங்கள் வந்து அப்படியே பறிச்சுக்கிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எங்களுக்கு என்ன கிடையாது. இன்ன வரைக்கும் வந்துட்டு மயிலை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அது கொண்டு வாடி இதை கொண்டு வாடி அந்த காசு கொடு இந்த காசு கொடுன்னு அவங்ககிட்ட நாங்கள் ஏதாவது கேட்டிருந்தோமா? இல்லை, எங்களால் முடியலையா, ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணிட்டு பார்த்துட்ருக்குறோம். தேவையில்லாமல் இப்படிலாம் வார்த்தையெல்லாம் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்கள் பண்ணதை உண்மையை சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ தூரம் கோவம் வருதா? நீங்கள் பண்ணது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க சம்மதி, இதுக்கு மேலே இங்கே பேசிட்டு இருந்தால் பிரச்சனை வந்துடும். ஏய் மயிலு இங்கே பாரு, நீ வந்து உனக்கு இங்கே வாழணும்னு விருப்பம் இருந்தால் இங்கே இரு, என்ன கிளம்பி வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. போ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சரவணன்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறியம்மா நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, பயந்து பயந்து நீங்கள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த வீட்டில் ரொம்ப நம்ம ஓவராக தான் எல்லாருமே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அம்மா நீ பண்ணுறதாம்மா சரியில்லை, நீ போய் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்ம தப்பு, அவங்க உண்மையை கேட்டோன்னு உனக்கு வந்துட்டு கோவம் வந்தால் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லடி எப்படிலாம் வந்துட்டு பேசுகிறவங்க நம்ம என்ன தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நம்மகிட்ட தப்பு இருக்குதுமா, நாம் எதுவும் பேசவே முடியாது, தப்பு நம்மகிட்ட இருக்கிறப்போ வந்துட்டு அவங்கள வந்து குறை சொல்றதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன், நீங்கள் குறையும் சொல்ல வேண்டாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், மயிலெல்லாம் இங்கே தான் இருப்பா, நீங்கள் கிளம்புங்க, தயவுசெய்து எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், உங்கள் வீட்டுக்காரர் எப்பவும் போல வந்துட்டு சம்மந்தியை வந்துட்டு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் சம்மந்தி வா, அவர் இங்கே வந்து வேலை செஞ்சதும் போதும், நீங்கள் அவரை வந்து அசிங்கப்படுத்தி எல்லாத்துக்கும் முன்னாடி கேவலப்படுத்துறது போதும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு சரவணன் சொல்கிறாங்க, அப்பா விடுங்கப்பா, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, பொண்ணை கல்யாணம் பண்ணுற இடத்துல வந்துட்டு இப்போ நம்ம வீட்லேயே வந்து உட்காந்து வேலை பார்க்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, நம்ம ஒன்றுமே சொல்லினா கூட நினைக்கலனா கூட ஊரில் இருக்கவங்கள கம்முன்னு இருப்பாங்களாப்பா, நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கோவமாக சொல்லிட்டு இருக்கிறாரு.